அனைவருக்கும் மாலை வணக்கம். கவிதை நூலை வெளியிட்டு சென்றிருக்கும் பட்டு நூலுக்கு வாழ்த்துக்கள் நல்லி குப்புசாமி அவர்களுக்கு. காதல் துறையை வாழ்த்து வந்திருக்கும் நீதித்துறைக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் வணக்கங்களும். ராஜநாயகம் எங்கள் நண்பர், அவர் வரைக்கும் எங்கள் சங்க உறுப்பினராக பார்த்துருக்கோம், இயக்குனராக பார்த்துருக்கோம். இப்போ ஒரு அதிசயமாக பார்க்குறேன். படிக்கல படிக்கல என்று பட்டம் படித்த கவிஞர் மாதிரி க கவிதை எழுதியிருக்கிறாரு, கவிதை வாசிக்கிறாரு. ராஜநாயகத்தை வந்து ஒரு காளிதாசன் மாதிரி தான் பார்க்குறேன் நான். அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அது சிலது நம்ம என்ன தான் படித்து என்ன தான் கவிஞர் ஆகணும் புலவர் ஆகணும்னு நினச்சா கூட வராது. அது சிலது பிளட்லேயே வரும். அந்த பிளட்டு தான் அவங்க அப்பா, அவங்க அப்பாவும் இலக்கியவாதி தான். அதனால் அந்த ஜீன்ஸ், அந்த அந்த ரத்தம் தான் அங்கே அங்கே கொதிக்குது. நம்ம நண்பர் மங்கை ஹரிராஜன் ஒரு கேள்வி கேட்டார். காதலுக்கு ஓர் துறை வேண்டும், வெற்றி பெற்ற காதலுக்கா தோல்வியுற்ற காதலுக்கா? காதலுக்கு தோல்வியே இல்லை. ஒருத்தன் காதலிச்சாலே வெற்றி தான். ஒரு பொண்ணை காதலிச்சிட்டாலே அங்கேயே வெற்றி. நம்ம நினைக்கிறோம் நம்ம காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணால் வெற்றி நினைக்கிறோம். இல்லை, நம்ம காதலிக்கிற பொண்ணு நம்மளை தவிர்த்தால் அது தோல்வி, ஏற்றுக்கொண்டால் தான் வெற்றி நினைக்கிறோம். அதுவும் இல்லை. நம்ம காதலித்த பெண்ணை மணந்து கொண்டால் அது வெற்றி. நாம் காதலித்த பெண் நம் காதலை ஏற்றுக்கொண்டால் அது மிகப்பெரிய வெற்றி. நாம் காதலித்த பெண் நம்மளை தவிர்த்தால், நம் காதலை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதுதான் மிக மிக மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா அந்த காதல் தான் சாகிற வரைக்கும் மனசில் இருக்கும். காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டு வச்சுங்களேன். ஒரு கவிதை நான் ஒன்று நாம் நம்மளும் கொஞ்சம் அப்பப்போ கவிதை எழுதுவோம். நான் ஒரு கவிதையில் இருந்தேன். நம் காதலுக்கு எந்த தடையுமே இல்லை நம் கல்யாணத்தை தவிர. நிறைய பேர் கல்யாணம் பண்ணி முடிஞ்சு போச்சு. ஆறு மாதத்தில் ஆரம்பிக்கும், நீ அப்போ அப்படி இருந்த, இப்போ இப்படி இல்லை.
அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி இருந்தியே, இப்போ அப்படிலாம் இல்லை. காதலுக்கு முன்னால் உள்ள செயல்களை கல்யாணத்துக்கு அப்புறம் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியே நிம்மதி போயிடும். இதனாலேயே நிறைய காதலர்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் விவாகரத்துண்டு நிறைய பேர் ஐயா மட்டும் நின்றுருப்பாங்க நினைக்கிறேன். அதனால் காதல் காதலில் வந்து நம்ம தவிர்க்கப்பட்டால் தான் மிகப்பெரிய வெற்றி. நம்ம காதல்னு சொல்லும்போது அதே பண்ண கல்யாணம் பண்ணி வச்சுங்களேன், அது வெறும் யோகாரு, அது ஒரு அதிசயம்தான். இவர் கல்யாணத்துக்கு அப்புறமும் இன்னும் காதல் கவிதை எழுதியிருக்காருன்னா ராஜநாயகம் ஒரு பெரிய அதிசயம்தான் அது. நிறைய பேர் கவிதையை விட்டுருவான், வாழ்க்கையை விட்டுருவான் கல்யாணத்துக்கு அப்புறம். அதனால் ஒரு காதல் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டால் நமக்கு உடனே முத முதல் காதலிச்ச பொண்ணு ஞாபகத்துக்கு வரணும், அந்த முகம் ஞாபகத்துக்கு வரும். ஒரு காதல் சீன் பார்த்தா டக்குன்னு முதல்ல காதலிச்ச பொண்ணு ஞாபகத்துக்கு வரும். அதான் எல்லாருக்கும் காதல்னாலே நம்ம முத முதல்ல லவ் பண்ண அந்த பெண்ணின் முகம் முகம் அவளை காதலித்த அந்த காலங்கள், அவளை காதலிச்ச காதலிக்க நம்ம போராடின அந்த போராட்டங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கணும். எப்போ ஞாபகத்துக்கு வரும்னா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாமல் தான் வரும். கல்யாணம் பண்ணிட்டா கிடச்சிச்சுல, கிடச்சதுக்கப்புறம் எதுவுமே அதோட அருமை தெரியாது. அதனால் என்னையை பொறுத்த வரைக்கும் எந்த யார் ஒருவர் காதலியால் தவிர்க்கப்படுகிறானோ அவன்தான் காதலின் வெற்றியாளன். அவனுக்கு நினைக்கும் போதெல்லாம் சார வரைக்கும் காதல்னாலே அவ அவ ஞாபகத்துக்கு வருவான், அவளை ரசிப்பான், அவளை நினைப்பான். அதனால் இதில் வந்து காதலுக்கு வெற்றி பெற்ற காதல், தோல்வி பெற்ற காதல் என்பதே இல்லை. தாய்மார் தான்.
நிறைய காதலில் தோல்வி அடைஞ்சிருக்கீங்க போல இருக்கு.
ஒரு ஒரே காதல் தான். நிறைய காதல்னா அது இப்படி பேச்சு வராது. ஒரே காதல். இன்றைக்கி உங்கள் காதல்னா இது வீட்டில் கேட்டுருக்க போகிறாங்க. இது வேறு, இது ரொம்ப வெளிப்படையாக பேச முடியல. இது வீடியோ போட்டு யூடியூப்பில் பார்த்துட்டான் வச்சுங்களேன், அங்கே சிக்கலாயிரும். ஓ அப்படின்ட்டு. சரி, ஒரு பொய் சொல்லிடுறேன், என் மனைவி இப்படி தான் காதலிச்சேன். ஓகே, எஸ்கேப்
பெண்கள் ஒத்துக்க சம்மதம் ஒத்துக்கலாமா? பெண்கள் வந்து தன்னோட காதலை நான் வந்து வாழ்க்கை நினைச்சிட்டு இருந்தா புருஷன் ஒத்துக்குவாரா?
ஒத்துக்கணும். அப்புறம் ஆணுக்கு என்ன பெண்ணுக்கு என்ன? ஆணுக்கு வந்தாலும் காதல், பெண்ணுக்கு வந்தாலும் காதல். நம்ம என்ன பண்ணுவோம், காதல் ஒரு காதல் பாட்டை பார்க்கும்போது நம்ம காதல் நினைக்கிறத வெளிப்பட சொல்லிடுவோம். பெண்கள் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் நீங்கள் விட மாட்டீங்க. அங்கேயே அடிமைத்தனம் ஆரம்பிச்சிருது. உங்களுக்கு பயந்து தான் அவங்க வெளியே சொல்லாமல் இருக்காங்க தவிர என்ன, அவங்களுக்கும் காதல் இருக்கும், அவங்களுக்கும் உணர்வு இருக்கும்.
அவருக்கு புரியும்படி சொல்கிறேன்.
ஆ
தம்பி தம்பி நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் கிளியராக தான் எல்லாம் சரியாக இருக்கும். இவர் கேமராமேன்.
இப்போ நிறைய ஆண்கள் வந்து பெண்களை நம்பி கல்யாணம் உடனே அப்படி வெளிப்படையாக பேசுகிறாரு அவர்.
கல்யாணம் உடனே நான் நான் வெளிப்படையாக உனக்கு பேசிடுறேன், நான் காலேஜ் படிக்கும்போது இப்படி பொண்ணு லவ் பண்ணேன், இப்படி ஆகி போச்சுன்னு இவர் வெளிப்படையாக இருக்காராம், சொல்லிடுவார். அது பின்னாடி ஆப்பு அப்புறம் வரும், அது வேறு விஷயம். ஆனால் பெண்கள் சொல் சொல் சொல்லலாம், ஆண்கள் அங்கேயே ஆஃப் ஆயிடுவான். அந்த இன்னமும் சமூகத்தில் பெண்களோட ஒரு காதலை நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிற தன்மை இன்னும் ஆண்களுக்கு இல்லை அப்படிங்கிறது அங்கே தப்பு, தவறு ஆண்கள் மேலே தான், பெண்கள் மேலே இல்லை. அப்புறம் காதலி காதலுக்கோர் துறை வேண்டும், ஒரு நல்ல விஷயம் அது. எதுக்கும் துறை இருக்குல்ல, எல்லா துறைக்கும் அமைச்சர் இருக்கார். காதலுக்கு ஒரு துறை வந்தால் அதுக்கும் அமைச்சர் போடணும்ல, அது எந்த அடிப்படையில் போகிறது நம்ம? அவங்க இப்போ நிதியமைச்சர்னால் அவருக்கு அந்த கணக்கு வழக்கு தெரியணும், கணக்கு படிச்சிருக்கணும், எல்லாம் தெரியணும். அது மாதிரி இப்போ கல்வித்துறைனா, ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டை அப்படி இல்லை, கல்வித்துறைக்கு படித்தவர் தான் அமைச்சராங்கிறதும் இல்லை, ஜெயிச்சிருந்தால் போதும், ஓட்டு வாங்கியிருந்தால் போதும், அப்படி ஆகிப்போச்சு. காவல்துறைக்கு எப்படி என்ன தகுதி வேணுங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் நம்ம ராஜநாயகம் வந்து வந்து சொல்லியிருக்காரா? ஓகே, அப்போ நான் அதை படிச்சிட்டேன். எனக்கு என்னென்னா, எந்த துறையில் அமைச்சர் வந்தாலும் அதில் லஞ்சம் இருக்குது, ஊழல் இருக்குது, கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறாங்க. காவல்துறையில் அடிக்க முடியாதியா? காவல்துறைக்கு அமைச்சராக இருந்தால் அவங்கள லஞ்சம் ஊழல் எதுவும் பண்ண முடியாது. அதனால் நிறைய துறை காவல்துறைக்கு அமைச்சராகிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. அவர் வந்தார்னா அவர் நியாயமான அமைச்சராக இருப்பார். அப்புறம் ஒரு நல்ல ஒரு கவிதை, ஆண்பால் பெண்பால் இரண்டும் மூழ்குவதே இல்லறம். இங்கே முடிச்சுட்டு அடுத்து லைன் போடுவார், வாயேண்டி வள்ளுவரை வாழ்த்துவோம். அவர் காமத்துப்பாலில் பாடினவர் வள்ளுவர். நம்ம இது வரைக்கும் ஆண்பால் பெண்பால் இருக்கோம், இது ரெண்டும் இணையிறதான் காமத்துப்பால்ன்ற தாட் இது வரைக்கும் நம்ம அந்த வகையில் நம்ம யோசிச்சதில்லை. அதில் கொஞ்சம் எல்லா பாலும் மொழியிருக்காரு நினைக்கிறேன். தமிழ் உண்மையிலேயே சினிமா துறையில் நிறைய பேர் படம் பார்த்துட்டு அந்த பாதிப்பில் கற்பனை இருக்கும், நம்மளும் கதை எழுதுவோம், நம்மளும் வசனம் எழுதுவோம் அப்படி நம்பிக்கையில் வருவாங்க. ஆனால் இலக்கியவாதிகள் சினிமாவுக்கு வருவது அபூர்வம். அந்த அபூர்வம் தான் ராஜநாயகம். இன்றைக்கும் கவியரசர் கண்ணதாசன் தான் இன்றைக்கும் சிறந்த கவிஞராக கொண்டாடிக்கிருக்கோம் இன்றைக்கும். ஏன்னா அவர் படிக்கலை, பள்ளிக்கூடத்தை போய் படிக்கலை, ஆனால் சும்மா பேர் வாங்கலை. அவர் எல்லா இலக்கியத்தையும் கர் கரைச்சி குடித்தவர். இலக்கியம் படிச்சிருக்கார். இலக்கியம் படித்ததுனால தான் இன்றைக்கி எத்தனையோ பாடல்களை சார் ராஜநாயகம் வந்து எடுத்துக்காட்டாக சொன்னார். அதுக்கு எல்லாமே காரணம் இலக்கியம் படித்தல். ஒரு இலக்கியவாதி சினிமாவுக்கு வர்றது சினிமாவுக்கு ஆரோக்கியமான விஷயம். முன்னால் எந்தெந்த நாவல்கள் படமாக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. இன்ற இன்றைக்கும் அந்த படங்களும் எடுத்துக்காட்டாகவும் உதாரணமாகவும் இருந்திருக்கிறது. நான் சின்ன வயசில் அப்போலாம் லைப்ரரியில் போய் ஊரில் புக்கு படிக்கிறது, நிறைய புக்கு படிச்சுட்டு படிப்பேன். நான் மேக்ஸிமம் நாவல்லாம் படிக்கிறது. அப்போது பாசமலர் நாங்கள் இப்போ அப்போ அது பழைய படம் ரெண்டாவது மூணாவது நாலாவது நாலாவது தடவை போடுறாங்க. அந்த படம் பார்க்குறேன், இந்த படத்தை நான் ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கே, ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கேன்னு ஓடிட்டே இருக்குது. ஆனால் இது முதற்கொண்டு அந்த படம் பார்க்கல, அது படம் கதையும் தெரியாது எனக்கு, சின்ன பையன். அப்புறம் தான் யோசிக்குது, இந்த இதை நாவலாக படிச்சிருக்கோம் அப்படின்ட்டு ஞாபகத்துக்கு வந்திருக்கு. இன்றைக்கும் சிவாஜி கணேசனுக்கு மிகப்பெரிய ஹிட்டு பாசமலர். மகேந்திரன் சார், இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட அவரை அறிமுகப்படுத்த பாலச்சந்தர் கேட்குறாரு, உனக்கு பிடித்த இயக்குனர் யார் அப்படின்ட்டு. ரஜினிகாந்த் அறிமுகப்படுத்தி தொடர்ந்து அஞ்சு படங்கள் எடுத்தவர் கே பாலச்சந்தர் சார். அவர் கேள்வி கேட்குறாரு, அதுக்கு ரஜினி சார் பதில் சொல்கிறார், எனக்கு பிடித்த இயக்குனர் மகேந்திரன். ஏன்னா மகேந்திரன் சார் அனைத்து படங்களுமே, ஏன்னா முள்ளும் மலரும்ல நடித்த பொழுது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த படம் தான் இன்றைக்கி அவர் தாக்கமாக இருந்தது. முள்ளும் மலர் ஒரு நாவல், உதிரி பூக்கள் ஒரு நாவல், நிறைய நாவல்கள் படமாக்கப்பட்டு இன்றும் அது ஒரு ஒரு பொக்கிஷமாக இன்றைக்கி பேசப்பட்டு இருக்கோம். நம்ம இலக்கியவாதிகள் படம் பண்ணும்போது இந்த திரைப்படத்தின் தரம் உயரும். இலக்கியவாதிகள் வரணும். ஒன்று தான் இலக்கியவாதியாக இருக்கணும், இல்லைன்னா நிறைய இலக்கியங்களை படிச்சுக்கணும், நிறைய கதைகளை படிச்சுக்கணும். இது இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வர்றதோ டிகிரி முடிச்சுட்டு வர்றதோ அதெல்லாம் சினிமாவுக்கு வேலைக்கே ஆகாது. இயக்குனர் என்பவன் மற்றவங்க வாழ்க்கையை படிக்கணும், தன்னோட வாழ்க்கையை பாய்த்த விஷயங்களை ரசிகர்களுக்கு பிரதிபலிக்கணும். ஆமாம், இலக்கியவாதிகள் வந்தால் தரம் உயரும், தரம் உயரும். அதனால் ராஜநாயகம் படம் இப்போ இயக்கிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அந்த படம் ஒரு தரமான படைப்பாக வர வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய இலக்கியவாதிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. ஒரு இலக்கியவாதி இயக்குனர் ஆகும்போது அந்த படம் மிக தரமான படம் வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.